الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. ما بعد، باب تحريم الرياء. قال الله تعالى: وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء. وقال تعالى: يا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இன்று பார்க்கக்கூடிய புதிய தலைப்பு பாடம் இருநூத்தி எண்பத்தி எட்டாம் பாடம், முகஸ்துதி கூடாது. முகஸ்துதி என்று சொல்லும் பொழுது அரபி வார்த்தை ரியா என்று வரும். உருதுவிலும் ரியா என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகின்றது. இது ஷோ ஆஃப் என்று சொல்லப்படும். அந்த பெருமைக்காக, பேரும் புகழும் பெறுவதற்காக உலகத்துடைய ரியா அல்லது முகஸ்துதி என்று சொன்னால் இபாதத்தில் அல்லாஹுக்காக செய்யக்கூடிய வணக்க வழிபாட்டில், அல்லாஹுக்காக செய்யக்கூடிய இபாதத்துக்கு மற்றும் செயல்களில் மனிதன் உலகத்துடைய என்ன செய்கின்றான், புகழை விரும்புகின்றான். மக்களிடம் அவனை மக்கள் புகழ வேண்டும், பெருமைப்படுத்த வேண்டும், அதை விரும்பக்கூடியவன். இது முகஸ்துதி என்று சொல்லப்படும். முகஸ்துதி மார்க்கம் தடை செய்திருக்கின்றது. தடை செய்யப்பட்ட விஷயங்களில் ஒன்றாக இருக்கின்றது. அல்லாஹு தாலா சூரத்துல் பையினாவுடைய ஐந்தாவது வசனத்தில் சொல்லும் பொழுது முகஸ்துதி என்பது இங்கு அல்லாஹுக்காக அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் சொல்லும் பொழுது, மேலும் தங்கள் தீனை அல்லாஹுக்கு மட்டுமே உரித்ததற்காகவும் முற்றிலும் ஒரு மனப்பட்டவர்களாகவும் அல்லாஹுக்கு அடிபணிய வேண்டும் என்பதையும், தொழுகை நிலைநாட்ட வேண்டும், ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்பதையும் தவிர வேறு எந்த கட்டளையும் அவர்களுக்கு இடப்படவில்லை. அப்போ எல்லா விதமான வணக்க வழிபாடு, எல்லா விதமான இபாதத்களும் அல்லாஹுக்கு செய்யும் பொழுது கலப்பற்றதாக பியூராக நாம செய்யணும். எந்த ஒரு கலப்படம் இல்லாமல் செய்யக்கூடிய அமல் அல்லாஹ்விடம் அது அங்கீகரிக்கப்படும். அல்லாஹ்விடம் அதற்கு சிறந்த கூலியும் உள்ளது. செய்யக்கூடிய இபாதத்துகளில் உலகத்துடைய தேவைகளை பெறுவதற்காக வேண்டி ஒரு மனிதன் ஒரு வணக்க வழிபாட்டை நிறைவேற்றுகின்றான் என்றால் அந்த அந்த நிறைவேற்றப்பட்ட அந்த இபாதத் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படாது. மாறாக அவனுக்கு அதனுடைய கூலியும் கிடைக்காது. அதனால்தான் நாம ஒவ்வொரு அமர்விலும் அல்லது ஆங்காங்கே கேட்கக்கூடிய விஷயம், ஒரு இபாதத் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், கபூல் ஆக வேண்டும் என்றால் இரண்டு நிபந்தனை, இரண்டு கண்டிஷன். ஒன்று இஹ்லாஸ். இஹ்லாஸுக்கு முரணாக இருக்கிறது தான் இது ரியா என்று சொல்லக்கூடிய முகஸ்துதி, ஷோ ஆஃப்.
இஹ்லாஸ் இல்லை என்றால் அதுல முகஸ்துதி வந்துவிட்டது, ரியா வந்துவிட்டது என்றால், மக்களை காண்பிப்பதற்காக, மக்கள் என்னை புகழ்வதற்காக என்றால் அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படாது. இரண்டாவது நிபந்தனையை நாம் பார்த்தோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அந்த இபாதத்தை வணக்க வழிபாட்டை செய்தார்களோ அப்படி செய்வது, அப்படி செய்வது. இப்போ இங்கு இந்த வசனத்தில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை முழுமையாக முஹ்லிஸீன லஹுத்தீன், இஹ்லாஸான முறையில் அவனுக்கு சமர்ப்பிப்பதற்காக நமக்கு கட்டளிடப்பட்டது. வேறு எந்த ஒரு கட்டளையிலும் நமக்கு சொல்லப்படவில்லை. இரண்டாவது வசனத்தை சூரத்துல் பக்ராவுடைய இருநூத்தி அறுபத்தி நான்காவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டோர்களே, லா துப்திலு ஸதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா, மக்களிடம் காண்பிக்க வேண்டும் என்பதற்காக முகஸ்துதியாய் தன் சொத்தை செலவு செய்பவன் போல் நீங்கள் உங்கள் தர்மங்களை சொல்லி காட்டுவது மற்றும் நோவினை செய்வது மூலம் வீணாக்கி வீணாக்காதீர்கள். அப்போ நாம செய்யக்கூடிய சதக்காத்துகள், தானம் தர்மங்கள், உதவி செய்கின்றோம் என்றால் அது அல்லாஹுக்காக நாம் செய்ய வேண்டும், அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறுவதற்காக, அல்லாஹ்விடம் அஜரையும் கூலியும் பெறுவதற்காக. இது நாம் செய்துவிட்டு சொல்லி காட்டினோம் என்றால், நான் அன்னைக்கு செஞ்சேன், என்னாலதான் உனக்கு இந்த விஷயம் இப்படி என்று செய்துவிட்ட பிறகு சொல்லி காண்பித்தோமோ அல்லது அதை குத்தி காண்பிக்கும் பொழுது என்னாகும், நாம் செய்த நன்மை நாம் இழந்து விடுவோம். எந்த இபாதத்தை செய்தோமோ அது தொழுகையாக இருக்கலாம், அல்லது நம்ம நான் கொடுக்கக்கூடிய தான தர்மமாக இருக்கலாம், உதவியாக இருக்கலாம், எல்லா விஷயத்தையும் என்ன மனிதன் இழந்து விடுகின்றான். அதனால்தான் செய்த விஷயங்களை நாம் ஜுமாவிலும் கேட்டிருப்போம், நாம் செய்யக்கூடிய தானம் தர்மங்கள் உபகரணங்களை நாம் மறந்து விட வேண்டும். செய்துவிட்டோம், அல்லாஹுக்காக செய்து அல்லாஹ்விடம் எனக்கு கூலி கிடைக்கும் என்று மறந்து விட வேண்டும். மக்கள் நம் மீது செய்த உபகரணத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும், அதை மறந்துவிடக் கூடாது. இப்போ இந்த வசனத்திலும் இதை தான் சொல்லப்பட்டது. இப்போ இந்த ரியா என்பது பார்க்கும் பொழுது முகஸ்துதி ஷிர்குல் அஸ்கராக இருக்கின்றது, சிறிய சிறிய ஒரு இணை வைத்தலாக இருக்கின்றது. எந்த அளவுக்கு அந்த இணை அந்த முகஸ்துதி இருக்குமோ அந்த அளவுக்கு இது இணை வைத்தலுடைய மோசமான கட்டத்திற்கு கொண்டு செல்லும். ஷேக் ரஹிம் அல்லா சொல்லும் பொழுது, ஒரு ரியா யசீருஹு மின ஷிர்கில் அஸ்கர் வ கசீருஹு மின ஷிர்கில் அக்பர். முகஸ்துதியுடைய இந்த விஷயம் கொஞ்சம் மிக குறைவாக வந்ததுன்னா அது சிறிய இணை வைத்தல் உங்களுக்கு கொண்டு செல்லும். அதே மனிதன் முழுமையாக அதை அதற்காக தான் செய்கின்றான், அதை வேற எந்த ஒரு காரணமும் இல்லை, அதை கொண்டு இபாதத் செய்யக்கூடிய விஷயத்தை அதை கொண்டு ஒரு மனிதனுடைய நெருக்கத்தை பெற வேண்டும் என்று விரும்புகின்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அவனை பெரும் பாவத்து பெரும் இணை வைத்தல் வரை கொண்டு செல்லும் என்று ஷேக் ரஹிமுல்லா நமக்கு இங்கு தெரியப்படுத்துகின்றார். ஆக எல்லா விஷயங்கள் நம்முடைய தொழுகை, மக்கள் பார்க்கின்றார்களோ இல்லையோ, அல்லாஹ்விடம் நாம் நிற்கும் பொழுது கண்ணியமான முறையில் பணிவான முறையில் நின்று நம் பயபக்தியுடன் தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நோன்பு நோக்கின்றோமா அல்லாஹுக்காக, ஹஜ்ஜை செய்கின்றோமா அல்லாஹுக்காக, பேரும் புகழும் ஹாஜி என்று அந்த டைட்டிலை பெற்று விடலாம் என்ற விஷயத்தை நாம் செய்யக்கூடாது. அப்படி இருந்து பார்த்தால் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தவர் ஹாஜி என்று போட்டா தொழக்கூடியவர் என்ன செய்யணும்? நமாசி என்று போடணும், அல்லது என்ன செய்யணும்? சலாத்தி என்று போட்டிருக்கணும். அப்ப அடுத்ததாக என்ன வருவாரு? நோன்பு வைக்கக்கூடியவர் சௌமி என்று போட்டுருவாங்க, உம்ரி என்று போடுவாங்க. உம்ரி என்று படிச்ச உமராபாத்ல படிச்ச அந்த உம்ரிக்கு சொல்லப்படும். இங்க நான் சொல்வது உம்ராவுக்கு போயிட்டாங்கன்னா ஆஹ் நான் உம்ரி என்னப்பானா உம்ரா உம்ரிக்கு நான் உம்ரா செய்து விட்டு வந்தேன். அல்லாஹுக்காக இந்த மாதிரி விஷயங்களை நாம தவிர்த்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடம் இது ஏற்றுக்கொள்ளப்படாது. இதுதான் முனாஃபிக்கிங்களுடைய பழக்கமாக இருந்தது. முனாஃபிக்கிங்களை பற்றி அல்லாஹ் தாலா சொல்லும் பொழுது யுராஊன அன்னாஸ வலா யத்குரூன அல்லாஹ் இல்லா கலீலா, சூரத்து நிசாவுடைய நூத்தி நாற்பத்தி இரண்டாவது வசனத்துல நயவஞ்சகர்களுடைய நிலை எப்படி என்றால், அல்லாஹு தாலா அவர் வணங்கும் பொழுது அல்லது அல்லாஹை வணங்குகின்றார்கள் எதற்காக? யுராஊன அன்னாஸ், மக்களை காண் மக்களுக்கு காண்பிப்பதற்காக, மக்களுடைய பேரும் புகழும் பெறுவதற்காக, அதற்காக செய்வார்கள். அல்லாஹை தியானம் செய்வதும் அல்லாஹை திக்ரு செய்யக்கூடிய விஷயத்தை அவர்களுடைய ஈடுபாடு இல்லை, ரொம்ப சொற்பமானதுதான் பேச்சுக்கு. அதனால்தான் ஹதீஸ்களில் நாம் நம்முடைய ரியாது ஸாலிஹீனுடைய பாடத்தை பார்த்திருப்போம். அஸ்கலு ஸலாத்தின் லில் முனாஃபிகீன ஸலாத்துல் இஷாஇ வல் ஃபஜ்ர். மிக பாரமாக இருக்கக்கூடிய தொழுகையே முனாஃபிக்குங்களுக்கு எந்த தொழுகை என்றால் இஷாவுடைய தொழுகையும் ஃபஜ்ருடைய தொழுகை. என்ன காரணம்? ரெண்டுமே ரெண்டு நேரத்திலையும் வருவது ரொம்ப சிரமம் அவங்களுக்கு. அவங்க ஆஜராக மாட்டாங்க, வரவே மாட்டாங்க. ஏன் வர மாட்டாங்கன்னா, அந்த காலத்துல இது மாதிரி விளக்கெல்லாம் கிடையாது. இரவுல சூரியன் என்ன மறைந்த பிறகு இரவுல இஷா தொழுகையில யார் வர்றாங்க என்று எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது, அடையாளம் காண முடியாது. அதே மாதிரி ஃபஜருடைய நேரத்திலும் அடையாளம் காண முடியாது. அப்போ அங்க போய் தொழுது பிரயோஜனம் இல்லை, மக்களை நாம காண்பிக்க முடியாது என்பதற்காக வரமாட்டாங்க. அதனால ஹதீஸ் சொல்லப்பட்ட இவர்களுக்கு இந்த ரெண்டு தொழுகையுடைய சிறப்பு தெரிஞ்சிருச்சுன்னா அவர்கள் தவழ்ந்தாவது அல்லது அவர்களுடைய ஆஹ் பின் பின்தூரத்தை அவர்கள் பூமியில் தேய்த்து கொண்டாவது அவர்கள் என்ன செய்வார்கள், வந்து அடைந்து விடுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். ஆக இந்த விஷயம் செய்யக்கூடிய அமல்கள் நாம முகஸ்துதிக்காகவோ அல்லது மக்களை காண்பிப்பதற்காக, மக்களிட பேரும் புகழும் பெறுவதற்காக செய்யக்கூடாது. நம்ம பார்க்கிறோம், சில தானம் தர்மம் செய்யப்படுகின்ற இப்போலாம் என்ன ஆயிடுச்சு, யூடியூப்ல சேனல் வருவதற்காகவே என்ன செய்ய தானம் தர்மம் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க.
ஒருத்தருக்கு தான தர்மம் செஞ்சுட்டு அதுல செல்ஃபி எடுக்கிறதோ போட்டோ எடுக்கிறது, இது மாதிரி செய்து என்ன செய்யணும், அப்லோடு செய்யறது பார்க்கணும். ஆஹ் ஒருவர் நமக்கு ஒரு தொகை கொடுத்திருக்கிறாரு, அந்த தொகை சரியாக பயன்படுத்தப்பட்டது என்பதற்கு அவருக்கு சான்றாக, அவருக்கு சாட்சி காண்பிப்பதற்காக ஒரு போட்டோ அல்லது ரெண்டு போட்டோ, ஒரு அதுவும் என்ன ஒரு ப்ரூஃபுக்கு காண்பிப்ப எடுப்பது என்பது அனுமதிக்கப்பட்டது. அதிலும் வாங்க வாங்கியவருடைய முகத்தை நாம மறைத்து விட்டு அதை செய்தோம் என்றால் அது அனுமதிக்கப்பட்டது. ஆனால் இங்கு என்ன ஆகின்றது? அப்படி கிடையாது. இது ஒரு நிலை எப்படி என்றால், சமீபத்துல பார்த்தேன், ஷைத்தானுடன் கூட செல்ஃபி எடுக்கிறாங்க இருக்கிறாங்க. இந்த ரமி ஜமராத் ஹஜ்ஜுக்கு போறவங்க ஜமராத்தை கல் எறியும், கல் எறிந்து விட்டு ஒரு நபர் என்ன செய்யறாரு பாருங்க, அந்த செவுரு மேல ஏறி பின்னாடி இருக்கக்கூடிய ஜமராத்தையும் செல்ஃபி எடுத்து அனுப்பக்கூடிய நிலையெல்லாம் இப்ப நாம் பார்க்கிறோம். ஆக நம்முடைய அமல்கள் அல்லாஹுடம் ஏற்றுக்கொள்வது பெரிய விஷயம். அதை நாம இதை மாதிரி மகஸ்துதியோ அல்லது மக்களுடைய பேரும் புகழும் இதற்காக செய்து இதை வீணாக்கி விடக்கூடாது. நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் அது பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும், தூயதாக இருக்க வேண்டும், அது கலப்படம் இல்லாததாக நம்ம இருக்க வேண்டும். நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயம் அல்லாஹுக்காக செய்ய, அல்லாஹ்விடம் இதற்குரிய எனக்கு நான் கூலியை பெற்றுக்கொள்வேன். மனிதன் இன்று புகழ்வார்கள், நாளை இகழ்வார்கள். இன்னைக்கு நம்ம புகழ்ந்தவர்கள் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் எதாவது ஆயிடுச்சுன்னா அவரை விட மோசமா நாம் பார்க்க முடியாது. ஆக இது மனிதனுடைய நிலை. ஆக நாம் செய்யக்கூடிய இவ்வளவு அமல்கள், வீட்டிலிருந்து வருகின்றோம், அல்லது நம்முடைய பொருளாதாரத்தை கொடுக்கின்றோம், அல்லது நம்முடைய தானம் தர்மால் முடிந்த விஷயங்கள் நாம் செய்யும் பொழுது மக்களுடைய புகழ புகழாரத்தையோ மக்களுடைய ஆஹ் அவர்கள் என புகழக்கூடிய விஷயத்தை பெற்று என்ன பிரயோஜனம்? பிரயோஜனமே இல்லை. ஆக இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். எக்கார்த்து கொண்டும் இந்த ரியாவுடைய விஷயங்கள், இந்த முகஸ்துதியுடைய விஷயங்களிலிருந்து நம்ம அஞ்சு கொள்ள வேண்டும். அதனால்தான் நம்ம கிதா குறிப்பாக உசூலு சித்தா என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நடத்தப்படக்கூடிய அடிப்படை ஆறு அடிப்படையுடைய புத்தகத்துல முதல் இஹ்லாஸ், முதல் அடிப்படை இஹ்லாஸ், அதற்கு எதிர்மறையாக இருக்கக்கூடிய ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய ரியா மற்றும் இணைவேச்சிலிருந்து நம்ம பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று நாம் பார்த்தோம். சஹாபாக்கள் எல்லாம் அல்லாஹ் அக்பர் இந்த முகஸ்துதியுடைய விஷயத்தை ரொம்ப அஞ்சக்கூடியவர்களாக இருந்தாங்க. எப்படிப்பட்ட சஹாபாக்கள்? அவர்களுக்கு சொர்க்கத்துடைய நன்மாராயம் சொல்லப்பட்ட சஹாபாக்கள் அல்லாஹ் அக்பர். ஆஹ் அப்துல் ரஹ்மான் பின் முலைக்கா அவர்கள் ரதி ரஹிமஹுல்லா தாபியின் சொல்கின் சொல்லும் பொழுது அவருடைய வார்த்தையில முப்பதுக்கும் மேற்பட்ட சஹாபாக்களை நாம் பார்த்தேன், அனைவரும் இந்த நயவஞ்சகத்தனத்திலிருந்தும் இந்த விஷயத்திலிருந்து அஞ்சக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆக இந்த நிலை நமக்கு இருக்கக்கூடாது. நாம இஹ்லாஸான முறையில் செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். முகஸ்துதி வரக்கூடிய விஷயத்தில் நாம் அஞ்சி அல்லாஹு தாலாவுக்காக பயந்து கொண்டு நாம அல்லாஹுக்காகவே செய்யக்கூடிய அமல் நாம முயற்சி அதை செய்யக்கூடிய முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களையும் இஹ்லாஸான முறையில் அல்லாஹுடைய திருமுகத்திற்காக, அல்லாஹுடைய பொருத்தத்திற்காக, அல்லாஹ்விடம் கூலியை தேடி வண்ணமாக செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கில்வானாக.
மற்றும் இந்த முகஸ்துதி, ஷோ ஆஃப், இந்த மாதிரி அமல்களிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக.